ரிஷ நேயர்களுக்கு வணக்கம். இது உங்களோட அக்டோபர் மாத பலன்கள். இது கொஞ்சம் வித்தியாசமாக விரிவாக இருக்கிற மாதிரி இருக்கும். உங்களுக்கு ஏற்ற பலன்கள் பொதுவாகவும் இருக்கும். அதே மாதிரி உங்களோட உறவு நிலைக்கும் எல்லாத்துக்கும் சேர்த்து இருக்கிற மாதிரி இருக்குது. இப்போ கிரகநிலைகளை எடுத்துக்கிட்டோன்னா இந்த மாதம் பார்த்தீங்கன்னா ரிஷபராசியில் உங்களோட ராசிலேயே குரு இருக்கார். ரெண்டாம் இடத்துல மிதுனத்தில் செவ்வாய் இருக்கார். ஐந்தாம் இடத்துல புதன், சூரியன், கேது இருக்காங்க. ஆறாம் இடத்துல சுக்கிரன் இருக்கார். பத்தாம் இடத்துல சனி பகவான் வக்கர நிலையில் இருக்கிறாரு. பதினோராம் இடத்துல ராகு இருக்கிறாரு. இப்போ இந்த மாதம் பார்த்தீங்கன்னா ஒன்றுலேருந்து பதினேழு வரைக்கும் புரட்டாசி மாதமாகவும், பதினெட்டுலேருந்து முப்பது வரைக்கும் ஐப்பசி மாதமாக இருக்கிறனால இந்த மாதம் சின்னதாக ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வர ஐ புரட்டாசி இருபதாம் தேதி புதன் பார்த்தீங்கன்னா மீ க கன்னி ராசியிலேருந்து துலாம் ராசிக்கு மாறுறாரு. அதே மாதிரி புரட்டாசி மாதம் இருபத்தெட்டாம் தேதி சுக்கிர சுக்கிரன் பார்த்தீங்கன்னா துலாம் ராசியிலேருந்து விருச்சிக ராசிக்கு மாறுறாங்க. அடுத்தது புரட்டாசி மாதம் ஆறாம் தேதி பார்த்தீங்கன்னா கடக ராசிக்கு செவ்வாய், அதாவது மிதுனத்திலிருந்து செவ்வாய்க்கு வராரு. எட்டாம் தேதி பார்த்தீங்கன்னா புதன் வந்து துலாம் ராசியிலேருந்து விருச்சிக ராசிக்கு மாறுறாரு. ஸோ இதெல்லாம் வந்து கிரக பெயர்ச்சி மாற்றங்கள் நல்லாவே இருக்குது. ஸோ உங்களோட பொதுவாக பார்த்தீங்கன்னா ரெண்டு விஷயத்துலையும் எடுத்தோம்னா நாலு கிரகம் மாறுது. புதன், சுக்கிரன், செவ்வாய். திருப்பியும் புதன் ஒரு மாதிரி செகண்ட் ரவுண்டு மாறுற மாதிரி இருக்குது. மற்றபடி பெரிய பிரச்சனைகளை எதுவும் இல்லை. மற்ற கிரக நிலைகளில் கிரக மாற்றங்களில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. சனி பகவான் மட்டும் கொஞ்சம் வக்கர நிலையில் போய்கிட்டு இருக்காரு. அமைதியாக போகட்டும். உங்களோட வேலைகளை நாங்கள் பா நாம் பார்க்கலாம். இப்போ இந்த மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நம்பிக்கைக்குரிய மாதமாக தான் இருக்குது. இவ்வளோ நாள் இருந்த ப்ரெஷர், டென்ஷனு, குழப்பம், வீட்டில் இருந்த குழப்பங்கள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக குறையிற மாதிரி இருக்குது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா உங்களோட புதலி புதிய முதலீடு செய்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய அமைகிற மாதிரி இருக்கும். உங்களோட பசங்க மூலிமா நல்ல ஒரு மகிழ்ச்சியும் பெருமையும் அனுபவிக்கக்கூடிய மாதமாக இருக்குது. உங்களோட தனிப்பட்ட வாழ்க்கையும் ம மன அழுத்தத்தை குறைக்கிற மாதிரி இருக்குது. சின்ன சின்ன பிரச்சனைகள் எவ்வளோ ப்ரெஷர் பார்த்துக்கிட்டு தான் வந்துக்கிட்டு இருக்கீங்க. அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் இந்த மாதம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களோட நீங்கள் எதிர்கொள்கிற சவால்களையும் சமாளிக்கிறதுக்கு இந்த மாதம் உதவியாக இருக்கும். இந்த மாதம் பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு வேலை விஷயமா பயணம் போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. இது பொது பலன். இப்போ வந்து தனித்தனியாக எடுத்துக்கிட்டோன்னா காதல் இல்லை திருமணம் எடுத்துக்கிட்டோன்னா பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு உறவு பொறுத்தளவுக்கு நேர்மறையான பலன்கள் இருக்குது. பாசிட்டிவாக அவங்க கூட பழகலாம். நல்ல ஒரு சந்தோஷமான ஒரு நாளை கொண்டு மாதத்தை கொண்டாட வாய்ப்புகள் இருக்குது. ஏகப்பட்ட பண்டிகைகள் வருது. ஸோ குடும்பத்தோடு இந்த மாதத்தில் ஒரு பொதுவாகவே கொண்டாட எல்லா ராசிக்குமே வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கும் அது அதிகமாகவே இருக்குது.
ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு நெருக்கம் அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு உங்களை அவங்களும் அவங்கள நீங்களும் பார்த்துக்கிறதுக்கு ஏற்ற மாதமாக இருக்குது. நல்ல ஒரு புரிதலும் அந்யோன்யமும் சந்தோஷமும் ஏற்படுத்தக்கூடிய மாதமாக இருக்குது இந்த கணவன் மனைவிக்குள்ளே இந்த மா அக்டோபர் மாதம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நல்லாவே வரவு நல்லாவே இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. வீண் விரயங்கள் ஜாஸ்தியாக இருக்கிற மாதிரி இருக்குது. இந்த மாதம் கொஞ்சம் போனஸோ இல்லைன்னா வந்து ஊதிய உயர்வு மூலிமா அரியர்ஸ் வரத்துக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அதெல்லாம் எதிர்பார்த்து உங்களோட செலவுகளை நீங்கள் மேம்படுத்த வேண்டியது கரெக்டாக இருக்கும். கண்காணிக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். உங்களோட குழந்தைகள் இல்லைன்னா ரியல் எஸ்டேட் மீது நீங்கள் வந்து செலவு செய்கிற மாதிரி இருக்குது. அதே சமயம் இந்த மாதம் வந்து கொஞ்சம் வர்த்தகம், அதாவது ட்ரேடிங் பண்ணுறவங்களுக்கு நல்ல ஒரு லாபம் பெறக்கூடிய மாதமாக தான் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதத்தில் உங்களுக்கு அட்வைஸ் என்னென்னா, செலவுகளை கொஞ்சம் கண்காணிச்சிங்கன்னா பிரச்சனைகள் எதுவும் பெருசாக இல்லாமல் பார்த்துக்க முடியும். தொழில் செய்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதம் புதிய முதலீடுகள் செய்கிறதுக்கு நல்ல ஒரு வளர்ச்சி தெரிகிற மாதிரி இருக்கும். வேலை வியாபாரத்துலேயும் நல்ல ஒரு சாதகமான மாற்றங்கள் ஏற்படுற மாதிரி இருக்குது. உங்களோட வியாபாரத்தை விரிவாக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு அமையும். அதை கண்டிப்பாக தக்க வச்சுக்கிறது, பயன்படுத்திக்கிறது நல்லது. இந்த மாதம் உங்களுக்கு நிதி வரவு கணிசமாகவே இருக்கும். சேமிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பும் முன்னேற்றத்துக்கு உண்டான நி நிலையும் இந்த மாதம் உங்களுக்கு நல்லாவே இருக்குது. தொழில் விஷயத்தில் வேலை செய்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களோட கா அதாவது குரூப் ஆக்டிவிட்டி ம அது இல்லாமல் கூட வேலை செய்கிறவங்களோட அனுசரித்து போகிறது, ஒற்றுமையாக செயல்படுறது நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்கும். உங்கள் டீமில் வந்து புதுசாக உறுப்பினர்களை கொஞ்சம் சேர்ற மாதிரி இருக்கும். அவங்கள வந்து ஆரம்பத்தில் சமாளிக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். மற்றபடி ஆரம்பத்தில் மாதம் போக போக உங்களோட பிரச்சனைகள்லாம் சீராகி பிரச்சனை இல்லாமல் இந்த மாதம் போகக்கூடிய மாதமாக இருக்கும். கூட வேலை செய்கிறவங்களோட பெண் ஊழியர்கள் யாராவது இருந்தாங்கன்னா அவங்க மூலிமா உங்களோட வேலையில் சாதகமான தாக்கத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. முன்னேற்றம் தெரியறதுக்கு நிறைய வாய்ப்புகள் அமைகிற மாதிரி இருக்குது. உங்களுக்கு சப்போர்ட்டிவாக பல பேர் இந்த மாதம் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கிற மாதிரி இருக்குது. மாணவர்களை பொறுத்தளவுக்கு இந்த மாதம் நடக்கக்கூடிய தேர்வுகளில் வெற்றி பெறத்துக்கு கொஞ்சம் படிப்பு வசதியாக தான் இருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கிற மாதிரி இருக்குது. வெளிநாட்டுக்கு போய் படிக்க விரும்புகிறவங்க இந்த மாதம் அவங்களுக்கு சாதகமான விஷயங்கள் இருக்கிறத அறிய முடியும். முன்னேற்றம் தெரியும். முயற்சி செய்யுங்க. வெளிநாட்டுக்கு போய் படிக்கிறதுக்கு விருப்பம் இருந்தால் முடிஞ்சால் போய் படிக்கிறது நல்லது. வாய்ப்புகள் நிறைய தேடி வர இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு நீங்கள் ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தையும் இந்த மாதம் கொஞ்சம் மேம்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா உங்கள் மனசில் மன அழுத்தமும் சாப்பாட்டு விஷயத்தில் செரிமான பிரச்சனையும் இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் பெரிய அளவில் பாதிப்பு எதுவும் இருக்காது. சின்ன சின்ன பிரச்சனைகள் தான் இருக்கும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாதத்தில் கொஞ்சம் குழந்தைங்களோட ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுக்கு ப பயன்படுத்திக்கிறது நல்லது. சில நல்ல ஒரு இது ரிஷபராசிக்கு பல மாதத்துக்கு பிறகு கொஞ்சம் நல்ல ஒரு தெளிவான ஒரு மாதமாக தான் இந்த மா அக்டோபர் மாதம் இருக்குது. இது உங்களுக்கு சாதகமான பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த மாதத்தை எதிர்காலத்துக்கு உண்டான வகையில் சரியாக பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா நல்ல ஒரு பலன் தரக்கூடிய மாதமாக இருக்கும். நன்றி, வணக்கம்.